வடக்கில் அதிகரிக்க உள்ள காற்றுடனான கனமழை தயாராக இருக்குமாறு எச்சரிக்கை. இந்த கடினமான சூழ்நிலையில் மக்களுக்காக அனைவரும் ஒன்றிணைந்த அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம், ஜனாதிபதி தெரிவிப்பு. மின் விநியோகம் அத்தியாவசிய சேவையாக அறிவிப்பு. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு உதவிகளை வழங்க தயாராக இருக்கின்றோம், இந்திய பிரதமர் தெரிவிப்பு. அனர்த்தங்களால் கண்டி மாவட்டத்தில் பலி எண்ணிக்கை ஐம்பதாக உயர்வு. நிவாரண நிலையமானது பிரேமதாச மைதானம். கிளினிக்குகளில் மருந்துகளை பெறுபவர்களுக்கு அவர்களின் வீடுகளுக்கே சென்று வழங்குவதற்கு நடவடிக்கை, நலிந்த ஜெயதீச தெரிவிப்பு. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணிகளுக்கு முப்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. வெள்ளத்தில் மூழ்கும் அபாயத்தில் இலங்கை நாடாளுமன்றம். வவுனியாவில் கனமழை, ஏனையின் வீதி போக்குவரத்துக்கு முழுமையாக தடை. மலையக பகுதிகளில் எந்த ஒரு நேரத்திலும் மண்சரிவு அபாயம். இலங்கையில் அவசர நிவாரணப் பொருட்களுடன் இந்திய கடற்படை கப்பல்கள். சீரற்ற காலநிலை, யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற வருவோருக்கு முக்கிய அறிவிப்பு. வெள்ளத்தில் மூழ்கியது மன்னார், பாலத்தை தாண்டிச் செல்ல அனுமதி இல்லை, திருப்பி அனுப்பும் ராணுவம். பயணிகள் போக்குவரத்து ஊழியர்களுக்கான விசேட அறிவுறுத்தல். உயிர்காப்பு பணிகளுக்காக அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகம். மோசமான வானிலை காரணமாக நாட்டில் ஏற்பட்டுள்ள திடீர் அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்காக ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளின் மக்கள் பிரதிநிதிகளை ஜனாதிபதி இன்று முற்பகல் முப்படை தலைமையகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு சந்தித்துள்ளார். இதன்போது ஜனாதிபதி இந்த சவாலான நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் உயிர்களை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்குவதற்கும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியது அவசியமாகும் என்று ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளின் மக்கள் பிரதிநிதிகளிடம் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமை மற்றும் மீட்பு மற்றும் நிவாரண பணிகளை திறம்பட செய்வதற்காக தேவைப்பட்டால் அவசரகால சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதன்போது முன்மொழிந்தனர். மேலும் அதற்கு தமது முழு ஆதரவையும் வழங்குவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். நிவாரண பணிகளுக்கு பணம் ஒரு தடையல்ல என்று இதன்போது குறிப்பிட்ட ஜனாதிபதி அனர்த்த முகாமைத்துவ மாவட்ட குழுக்கள் தற்போது அழைக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட செயலாளர்களுக்கு தேவையான நிதியை ஏற்கனவே விடுவித்துள்ளதாகவும் அந்த நிதியை பயன்படுத்துவதற்கு எந்த சுற்றறிக்கையும் தடையாக இருக்காது என்றும் அவர் தெரிவித்தார். அவ்வாறு தடை ஏற்படும் சந்தர்ப்பங்கள் இருந்தால் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணக்கத்துடன் அந்த நிதியை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அத்துடன் நிவாரண குழுக்களால் அணுக முடியாத இடங்களில் சிக்கியுள்ள மக்களை மீட்க தேவையான ஹெலிகாப்டர்களை அனுப்பி மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்படுவதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி மீட்பு பணிகளுக்கு தேவைப்பட்டால் ஹெலிகாப்டர் வசதிகளை வழங்க இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் மேலும் குறிப்பிட்டார். பாதுகாப்பு முகாம்களுக்கு வந்துள்ள மக்கள், தமது வீடுகளில் தங்கியுள்ள மக்கள் மற்றும் வீடுகளுக்கு வெளியே உள்ள மக்களுக்கு சமைத்த உணவு, சுகாதார வசதிகள் உள்ளிட்ட நிவாரண சேவைகள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி தமது மாவட்டங்களில் நிவாரண சேவைகள் சென்றடையாத இடங்கள் இருந்தால் அது குறித்து தகவல்களை உடனடியாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திற்கு வழங்குமாறு மக்கள் பிரதிநிதிகளிடம் கேட்டுக்கொண்டார். மேலும் மேல் மாகாணத்தில் அதிகரித்து வரும் அபாயகரமான நிலைமையை எதிர்கொள்ள தேவையான திட்டங்கள் தற்போது வகுக்கப்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இதன்போது மக்கள் பிரதிநிதிகள் தமது மாவட்டங்களில் நிலவும் நிலைமை மற்றும் தேவைகள் குறித்து ஜனாதிபதி அவர்களுக்கு மேலும் தெளிவுபடுத்தினர். தற்போது நிலவும் மோசமான வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களை மீட்பதற்காக போலீசாரும் முப்படையினரும் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று கொண்டிருப்பதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் உயகொந்தா தெரிவித்தார். இன்று முப்படை தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டார். கிராம உத்தியோகத்தர்கள் வழங்கும் ஆலோசனையை தவறாமல் பின்பற்றுமாறு பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பு செயலாளர் கேட்டுக் கொண்டார். பாதிக்கப்பட்டவர்கள் பாதுகாப்பான இடங்களிலேயே தங்கியிருக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் பாதுகாப்பு செயலாளர் மேலும் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்காக விமானப்படை விமானங்கள், கடற்படை படகுகள் மற்றும் ராணுவ வீரர்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சில இடங்களில் வானிலை அதற்கு தடையாக இருப்பதாகவும் குறிப்பிட்ட அவர் நிலைமையை சமாளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அனைத்து அனர்த்தங்களையும் நிர்வகிக்க ராணுவ தலைமையகத்தில் செயற்பாட்டு அறையொன்று நிறுவப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களை மீட்க இருபதாயிரத்து ஐநூறு ராணுவ வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் உணவு வழங்கும் பொறுப்பை ஜனாதிபதி முப்படையினரிடம் ஒப்படைத்துள்ளதாக ராணுவ தளபதி தெரிவித்தார். இதுவரை நான்காயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஆறு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் சில இடங்களில் பிரதேச செயலாளர்களை தொடர்பு கொள்வது கடினமாக இருப்பதாகவும் ராணுவ தளபதி கூறினார். கடற்படையின் நூற்று நாற்பத்தொரு நிவாரண குழுக்கள் தற்போது தயார் நிலையில் உள்ளன. அவற்றில் முப்பத்தி இரண்டு குழுக்கள் ஏற்கனவே ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. வெள்ளத்திலிருந்து மக்களை மீட்பதும் பயண வசதிகளை ஏற்படுத்துவதும் கடற்படையினரின் பிரதான பொறுப்பாகும் என்றும் மீனவர்களை மீட்கும் நடவடிக்கைகளும் நடைபெற்று வருவதாகவும் கடற்படை தளபதி தெரிவித்தார். நிவாரண பணிகளுக்காக ஆறு ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தாலும் நிலவும் வானிலை காரணமாக அந்த பணிகளுக்கு தடை ஏற்பட்டுள்ளதாக விமானப்படை தளபதி தெரிவித்தார். இருப்பினும் ஆயிரத்து அறுநூறு விமானப்படை வீரர்கள் பதுளை மற்றும் கண்டி பகுதிகளில் மீட்பு நடவடிக்கைகளில் பங்களித்து வருவதாகவும் அவர் கூறினார். இந்திய கடற்படை கப்பலில் உள்ள விமானங்களை மீட்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவது குறித்து இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திடம் வினவப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் மோசமான வானிலை காரணமாக அந்த விமானங்களை இயக்க இந்தியாவால் கடினமான சூழ்நிலை நிலவுவதாகவும் பாதுகாப்பு செயலாளர் கூறினார். இந்த ஊடக சந்திப்பில் பங்கேற்ற வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அத்துல கருணாநாயக்க புயல் தற்போது திருகோணமலைக்கு நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் நிலப்பகுதியில் நிலை கொண்டுள்ளதாக தெரிவித்தார். இதன் காரணமாக மழை வீழ்ச்சி தொடர்ந்து காணப்படும் என்றும் அதன் அளவில் மாற்றங்கள் ஏற்படலாம் என்றும் வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்தார். காலி மற்றும் மாத்தறைக்கு சுமார் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என்றும் மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் அல்லது மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் அத்துல கருணாநாயக்க தெரிவித்தார். இதன் காரணமாக கடல் அலைகள் இரண்டு தொடக்கம் மூன்று மீட்டர் வரை உயரக்கூடும் என்றும் நாளைய தினம் புயலின் தாக்கம் தென் மாகாணத்தில் குறைய வாய்ப்புள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை உயிர்களை காப்பாற்றுவதே முதல் பணி என்பதால் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டதன் பின்னர் உடனடியாக அந்த பகுதிகளிலிருந்து வெளியேறுமாறு அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் நாயகம் கேட்டுக்கொண்டார். சில இடங்களில் மக்களை வெளியேற்ற போலீசாரை ஈடுபடுத்த வேண்டியிருந்ததாகவும் அனர்த்தம் நம்மை அணுகுவதற்கு முன்னர் நாம் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இதுவரை இருபத்தைந்து மாவட்டங்களில் உள்ள இருநூற்று எண்பத்தைந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளில் நாற்பத்தி நான்காயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாற்பத்தி இரண்டு வீடுகள் முழுமையாகவும் இரண்டாயிரத்து எண்ணூற்று பத்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாகவும் சேதமடைந்த வீடுகளுக்கு தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக சேதமடைந்த வீடுகளுக்கு தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் பொறியியலாளர் அஜித் குணசேகர தெரிவிக்கையில் ஐம்பதற்கு மேற்பட்ட பெரிய ஆறுகள் மற்றும் ஐம்பதற்கு மேற்பட்ட சிறிய ஆறுகள் பெருக்கெடுத்துள்ளதாக தெரிவித்தார். அவிசாவளையில் உள்ள நீரளவை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெள்ளப்பெருக்கை விட அதிகமான வெள்ளம் நாளை இரவு கொழும்பில் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் களனிகங்கை நீர்மட்டம் தற்போது உயர்ந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மருத்துவ கிளினிக் மற்றும் பிற கிளினிக்குகளுக்கு வருவதை தற்காலிகமாக தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தனது பேஸ்புக் கணக்கில் பதிவொன்றையிட்டு இவ்வாறு கேட்டுக் கொண்டுள்ளார். அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தற்போது நிலவும் கடுமையான மழை மற்றும் சீரற்ற காலநிலை காரணமாக சேவைகளை மட்டுப்படுத்தி வழங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மருத்துவ கிளினிக் மற்றும் பிற கிளினிக்குகளுக்கு வருவதை தற்காலிகமாக தவிர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். காலநிலை சீரான பின் வழக்கமான சிகிச்சைகளை பெற முடியும் என்பதை அறிய தருகிறோம். குறிப்பாக நாளை யாழ் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்படலாம் என எதிர்வு கூறப்படுகின்றது. கிளினிக் மருந்துகள் கைவசம் இல்லாதவர்கள் கட்டாய மருந்துகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது இயலாமை இருப்பின் கிளினிக் கொப்பிகளை அனுப்பி மருந்துகளை பெற முடியும். மேலதிக தகவல்கள் தேவையெனில் வைத்தியசாலை அனர்த்த முகாம் பிரிவை தொடர்பு கொள்ளலாம். அதன்படி பூஜ்ஜியம் எழுபது பனிரெண்டு இருபத்தி இரண்டு இருநூற்று அறுபத்தொன்று என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளார். டிட்வா புயல் சற்று தீவிரம் பெறுகின்றது. மிக கனமழை, வேகமான காற்று வீசுகை மற்றும் கடல் நீர் உட்புகுதல் தொடர்பான எச்சரிக்கையை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். டிட்வா புயலின் வெளிவளையம் வடக்கு மாகாணத்தை தொட்டுள்ளது. இன்றிரவு டிட்வா புயலின் மையம் வடமாகாணத்திற்குள் பிரவேசிக்கும் வாய்ப்புள்ளது. வெளிவளையம் தொட்டிருப்பதனால் படிப்படியாக மழை அதிகரித்து மிக கனமழை கிடைக்கும். காற்றின் வேகமும் அதிகரிக்கும். பல குளங்களுக்கு அதிக நீர் வரத் தொடங்கியுள்ளது. தொடர்ச்சியான கனமழை கிடைக்கும். பல குளங்கள் வான்பாய தொடங்கியுள்ளன. பல குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. சில குளங்கள் உடைப்பெடுத்துள்ளன. மேலும் சில குளங்கள் உடைப்பெடுக்கும் அபாயம் உள்ளன. ஆகவே குளங்களுக்கு அண்மித்துள்ள மக்களும் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்களும் மிக அவதானமாக இருப்பது அவசியம். முக்கியமாக மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு கடற்கரையோரங்களில் ஸ்ட்ரோம் சாச் எனப்படும் கடல் நீர் குடியிருப்புகளுக்குள் உட்புகும் அபாயம் உள்ளது. ஆகவே வடக்கு மாகாண கடற்கரையோர மக்கள் அவதானமாக இருக்கவும். மத்திய, மேற்கு மற்றும் வடமேல் மாகாணத்திலும் தொடர்ந்து கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உயிர்காப்பு பணிகளுக்கு உதவி பெறுவதற்காக போலீசார் தொலைபேசி இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளனர். தற்போது நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள திடீர் அனர்த்த நிலைமை காரணமாக உயிர்காப்பு பணிகளுக்கும் மற்றும் எந்த ஒரு அனர்த்த நிலைமையிலும் ஈடுபடுத்தப்படுவதற்காக படகுகளுடன் கூடிய போலீஸ் கடற்படை பிரிவின் அதிகாரிகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி இந்த கடற்படை பிரிவின் உதவி தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் பின்வரும் தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தொடர்பு கொண்டு உதவியை பெற்றுக் கொள்ள முடியும். பணிப்பாளர் போலீஸ் கடற்படை பிரிவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கபில பிரேமதாஸ் பூஜ்ஜியம் எழுபத்தொன்று எண்பத்தைந்து தொன்னூற்றொன்று எண்ணூற்று அறுபத்தெட்டு. மூன்றாம் தவணையின் இறுதி கட்டத்திற்காக பாடசாலைகள் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவேவா தெரிவித்துள்ளார். மறு அறிவித்தல் வரை காப்போது உயர்தர பரீட்சை உள்ளிட்ட அனைத்து பரீட்சைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்தியா லியனகே தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் இதுவரை ஐம்பது மரணங்கள் பதிவாகியுள்ளதாக கண்டி மாவட்ட செயலாளர் இந்திய உடவத்த தெரிவித்துள்ளார். மாவட்ட செயலாளர் மேலும் கூறுகையில், தற்போது எழுபத்தாறு இடம்பெயர்வு முகாம்களில் இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்பது பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அத்துடன் அறுபத்தேழு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களை மீட்பதற்காக பாதுகாப்பு பிரிவுகள் உட்பட மீட்புக் குழுக்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். மாவட்டத்தில் உள்ள எழுபத்தாறு இடம்பெயர்வு முகாம்களில் இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்பது பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் தற்போது நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாக மாவட்டத்தில் மொத்த பலி எண்ணிக்கை ஐம்பதாக உயர்ந்துள்ளதாக பிரதேச செயலாளர்களால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அறுபத்தேழு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் பதிவாகியுள்ளது. கடற்படையினர் மற்றும் ஏனைய பிரிவினர் அந்தந்த இடங்களில் மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நிலவும் அசாதாரண காலநிலை சீற்றம் காரணமாக நாட்டில் நாற்பத்தி நான்காயிரம் பேருக்கு அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நிலைமை இன்னும் மோசமாகும் பட்சத்தில் சர்வதேச உதவிகளை நாடவுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தொடர்ந்து பல பகுதிகளில் வெள்ள நிலைமை அசாதாரண நிலைமை அடைவதாகவும் நீர்மட்டங்களின் நிலை அதிகரித்து வருவதால் விரைந்து செயற்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். பேரிடர் நிவாரண சேவைகளுக்காக அரசாங்கம் இதுவரை ஒன்று தசம் இரண்டு பில்லியன் ஒதுக்கியுள்ளது. மேலும் அவசர தேவைகளுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டிலிருந்து மேலும் முப்பது பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. தேவைக்கேற்ப நிதியை கோருமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசு முகவர்களுக்கும் தொடர்ந்து நடைபெறும் ஆன்லைன் கலந்துரையாடலில் மேலும் தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். அனர்த்த நிவாரண நடவடிக்கைகளை எவ்வித இடையூறும் இல்லாமல் திறம்பட செயல்படுத்துமாறு ஜனாதிபதி மேலும் அனைத்து தரப்பினருக்கும் அறிவுறுத்தியுள்ளார். வவுனியாவில் பெய்து வரும் மழையின் காரணமாக ஏனையின் வீதியின் போக்குவரத்து முழுமையாக தடைப்பட்டுள்ளது. வவுனியாவில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற கடும் மழையின் காரணமாக ஏனையின் வீதியின் நொச்சிமோட்டை பாலம் பகுதியில் வெள்ள நீரானது வீதியை மேவி மூன்று அடிக்கு மேல் வேகமாக பாய்வதனால் வாகனங்களும் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
இதன் காரணமாக வடக்குக்கும் தெற்குக்கும் இடையிலான ஏனையின் வீதி போக்குவரத்து முழுமையாக தடைப்பட்டுள்ளது. வவுனியாவிலிருந்து முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதுடன் அப்பகுதிகளிலிருந்து வவுனியா அல்லது தென்பகுதிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பல நூற்றுக்கணக்கான வாகனங்கள் இரண்டு பக்கங்களும் நீண்ட வரிசையில் தரித்து நிற்பதை காணக்கூடியதாக இருந்தது. பேருந்துகளில் வந்த பயணிகளும் பெரும் சிரமத்திற்குள்ளாகியிருந்தனர். இதேவேளை ஏனையின் வீதி போக்குவரத்தினை தடை செய்யும் தாண்டிக்குளம் மற்றும் பரநாட்டங்கள் சந்தி ஆகிய பகுதிகளில் போலீசார் வீதி தடை போட்டு அதற்கு அப்பால் வாகனங்கள் செல்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளமையால் தற்காலிக பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கான அடிப்படை சுகாதார மற்றும் மருத்துவ வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. கிளினிக்குகளை மருந்துகளை பெறுபவர்களுக்கு அவற்றை வீடுகளுக்கே சென்று வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்த நிலைமை தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் மாநாடு பத்திரமுல்லையில் உள்ள ராணுவ தலைமையகத்தில் இடம்பெற்றது. இதன்போதே மேற்கண்டவாறு தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்காலிக பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கான அடிப்படை சுகாதார மற்றும் மருத்துவ வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. பிரதேச சுகாதார சேவை பணிப்பாளர்கள் ஊடாகவும் மருத்துவ அதிகாரிகள் ஊடாகவும் அந்த சேவைகள் வழங்கப்படுகின்றன. ராணுவம் உள்ளிட்ட முப்படைகளும் இந்த சேவைகளில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். குறிப்பாக கிளினிக்குகளில் மருந்துகளை பெறுபவர்களுக்கு அவற்றை வீடுகளுக்கே சென்று வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அனர்த்த நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ள அரச பொறிமுறையினூடாக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. சில வைத்தியசாலைகளிலும் இந்த அனர்த்த நிலைமைகள் தாக்கம் செலுத்தியுள்ளன. தெதுரோயாவில் நீர்மட்டம் உயர்வடைந்தமையால் சிலாபம் மாவட்ட வைத்தியசாலையில் இருந்தவர்களை அங்கிருந்து முற்றாக அகற்றுவதற்கு முன்னர் தீர்மானிக்கப்பட்டது. எனினும் தற்போது நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதால் நோயாளர்கள் வேறு வைத்தியசாலைகளுக்கு மாற்றப்படவில்லை. எவ்வாறு இருப்பினும் குறித்த வைத்தியசாலையில் உள்ள சுமார் இருநூற்று அறுபது நோயாளர்களை மாரவில மற்றும் நீர்கொழும்பு மாவட்ட வைத்தியசாலைகளுக்கு மாற்றுவதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. எனினும் நிலைமை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளமையால் அதே வைத்தியசாலையில் மேல்மாடியில் நோயாளர்கள் பராமரிக்கப்படுகின்றனர். தேவை ஏற்படின் அவர்களை வேறு வைத்தியசாலைகளுக்கு மாற்றுவதற்கான போக்குவரத்து சேவைகள் தயார் நிலையில் உள்ளன. இதேபோன்று மகியங்கனை ஆதார வைத்தியசாலையிலும் அனர்த்த நிலைமை ஏற்பட்டிருந்தது. குறித்த வைத்தியசாலையிலும் மேல்மாடி பயன்படுத்தப்பட்டு நோயாளர்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். மகியங்கனை அண்மிக்கும் வீதிகள் பல சேதமடைந்துள்ளன. எனினும் வைத்தியசாலை நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதில் எவ்வித சிக்கல்களும் இல்லை என்றார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணிகளுக்காக முப்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். முழு நாட்டிலும் தற்போதுள்ள அனர்த்த நிலைமை தொடர்பில் இன்று நடைபெற்ற காணொலி அழைப்பின் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேலும் தெரிவிக்கையில், தகவல்களை வழங்குவதில் ஊடகங்கள் மிகுந்த பொறுப்புடன் செயற்பட வேண்டும். அத்துடன் மீட்பு நடவடிக்கைகளுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு பெறப்படும். அபாயகரமான பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும் நடவடிக்கைகளுக்கு சர்வதேச ஒத்துழைப்பு பெறப்படும். அபாயகரமான பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும் பணிகளை போலீஸ், ராணுவம் மற்றும் அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். அனர்த்தத்தில் சிக்கிய மக்களின் உடைமைகளை பாதுகாக்க பாதுகாப்பு பிரிவுகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதில் போலீஸ் முப்படையினர், தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிலையம், மாவட்ட அதிகாரிகள், பிரதேச செயலகங்கள் உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களும் அதிகாரிகளும் பெரும் பங்களிப்பு செய்து வருகின்றனர். அனர்த்த மற்றும் நிவாரண சேவைகளுக்காக ஒன்று தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மேலதிக தேவைப்படின் மேலும் நிதி ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதமர் தெரிவித்தார். கொழும்பு மாவட்டத்தில் கொழும்பு, திம்பிரிகசாய, கடுவல, கொலன்னாவ, சீதாவக்க, பாதுக்கை, ஹோமாகம ஆகிய பிரதேச பிரிவுகள் அதிக இடர்மிக்க பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அப்பிரதேசங்களில் அபாயத்திற்குள்ளான இடங்களில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும் பணிகள் தற்போது முதற்கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதேவேளை ஏனைய பிரதேசங்களில் வீதிகள் மற்றும் நீர் வழிந்தோடும் இடங்களை சுத்தம் செய்யும் பணிகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். கொழும்பு மாவட்டம் சார்ந்த நோயுற்றவர்கள், முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை வைத்தியசாலைகளில் அனுமதிப்பதற்கு மாவட்ட வைத்தியசாலைகள் தயாராக இருப்பதாகவும் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்குவதற்கும் துரித நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். அத்துடன் மக்களை மீட்கும் நடவடிக்கைகளுக்காக சர்வதேச ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுவதாகவும் அதற்கான கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இந்த கலந்துரையாடலின் போது பிரதமர் தெரிவித்தார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவினால் பயணிகள் போக்குவரத்து சேவைகளை வழங்கும் பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு விசேட அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. நாட்டை பாதித்துள்ள மோசமான வானிலை காரணமாக பயணிகள் போக்குவரத்து சேவைகளை வழங்கும் பேருந்து ஊழியர்கள் பின்வரும் விடயங்களில் அதிக கவனம் செலுத்துமாறு அந்த அறிவுறுத்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக வீதி தடைகள் நிலவும் சந்தர்ப்பங்களில் பேருந்துகளை செலுத்தும் போது போலீஸ் வீதி தடைகள் காணப்படுமாயின் அங்கு கடமையில் உள்ள போலீஸ் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை தவறாமல் பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு காரணமாக வீதி தெளிவில்லாமல் உள்ள இடங்களில் எந்த ஒரு சந்தர்ப்பங்களிலும் பேருந்தை உள்ளே செலுத்த வேண்டாம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக மாற்றுப் பாதைகளை பயன்படுத்தும் போது பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு அது குறித்து தெரிவிக்க வேண்டும். மாற்றுப் பாதைகளை பயன்படுத்தும் போது பயணிகளை அவர்களின் இறுதி இலக்கை நோக்கி அழைத்துச் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டால் அது குறித்து தெரிவித்தவர்களை அருகிலுள்ள பிரதான பேருந்து நிலையத்திற்கு அனுப்ப வேண்டும் என்றும் முடிந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பயணிகளை அவர்களது உரிய இலக்குக்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மழை நிலைமையின் போது வாகனங்களை ஓட்டும் சாரதிகள் பேருந்தின் வேகம் குறித்து விசேட கவனம் செலுத்த வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பேருந்தை அதிக வேகத்தில் இயக்க வேண்டாம் என்றும் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பேருந்துகளை இயக்கும் போது வழங்கப்பட்டுள்ள நிர்ணயிக்கப்பட்ட வேக வரம்புகளுக்குட்பட்டு பேருந்து இயக்க உறுதி செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுப்பாதைகளை பயன்படுத்தும் போது அதிக வளைவுகள் கொண்ட வீதிகள், சாய்வு வீதிகள் மற்றும் குறுகிய வீதிகளில் பயணிக்க நேரிடலாம் என்பதால் அது குறித்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு விசேடமாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த மோசமான வானிலை நிலைமையிலும் பயணிகளுக்கு பாதுகாப்பான மற்றும் தரமான பொது போக்குவரத்து சேவையை வழங்குவது பாராட்டத்தக்கது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் தேவையான எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவை தொடர்பு கொள்ள அதன் விரைவு அழைப்பு இலக்கமான பத்தொன்பது ஐம்பத்தைந்தை உடன் தொடர்பு கொள்ளுமாறு அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொலனறுவை மணம்பிட்டிய பாலத்தில் சிக்கியிருந்த பதிமூன்று பேர் பெல் இருநூற்று பனிரெண்டு ஹெலிகாப்டர் மூலம் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். இந்த மீட்பு நடவடிக்கையானது விமானப்படையின் ஹிங்குராங்குட முகாமில் உள்ள இலக்கம் ஏழு ஹெலிகாப்டர் படைப்பிரிவுக்கு சொந்தமான விமானம் மூலம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மீட்கப்பட்டவர்கள் தற்போது பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாக எந்த நேரத்திலும் மலையக பகுதிகளில் மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய அச்சம் காணப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன் மண் சரிவு தொடர்பான ஆராய்ச்சி பிரிவின் பணிப்பாளர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இது வாழ்நாளில் எதிர்கொள்ளும் ஒரு பாரிய அசாதாரண நிலைமை என்று கூறினார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மலையக பிரதேசங்களில் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி நிலவினால் அந்த இடங்களில் மண் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், ஆனால் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் ஐநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி மலையக பிரதேசங்களில் பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே மலையக பகுதிகளில் எந்த நேரத்திலும் மண்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதால் மண்மேடுகள் உள்ள இடங்களிலிருந்து உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மண்சரிவு தொடர்பான ஆராய்ச்சி பிரிவின் பணிப்பாளர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய நிலைமையின்படி அதிகாரிகளால் செய்யக்கூடியவை வரையறுக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த பகுதிகளுக்கு செல்வது கூட அவர்களுக்கு கடினமாக இருப்பதாகவும் பணிப்பாளர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அளிக்கவென இந்தியா அவசர மனிதாபிமான உதவிகளை அனுப்பி வைத்துள்ளது. மனிதாபிமான நிவாரணப் பொருட்களுடன் இந்திய கடற்படையின் விக்ராந்த், உதயகிரி ஆகிய கப்பல்கள் கொழும்பு வந்துள்ளன. அவற்றில் ஆறு தசம் இரண்டு மெட்ரிக் டன் உலருணவுப் பொருள்களும் உடனடியாக உண்ணக்கூடிய உணவுப் பொருட்களும் வந்துள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பெய்து வரும் காற்றுடன் கூடிய மழை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களிலும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. மக்கள் இடம்பெயர முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் கே திலீபன் தெரிவித்தார். மேலும் தொடர்ச்சியாக பெய்து வரும் காற்றுடன் கூடிய கனமழை காரணமாக ஆற்று நீர்மட்டம் உயர்ந்த நிலையில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் மல்வத்து ஓயாவின் நீர்மட்டம் தற்போது பதினாறு தசம் ஒன்பது அடியாகவும் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக வெள்ள நீர்மட்டம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மடு, நானாட்டான், முசலி பிரதேச செயலாளர் பிரிவுகளில் தாழ்நில கிராம அலுவலர் பிரிவுகளில் உள்ள மக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பாதிப்புகள் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு மையங்களுக்கு செல்லுமாறும் மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய உதவி பணிப்பாளர் தெரிவித்தார். காற்றின் வேகம் தொடர்ச்சியாக உயர்வாக காணப்படுவதனால் கடற்கரையோரங்களில் உள்ள கிராம மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள விடத்தல் தீவு, தேவன்பட்டி, அந்தோணியார்புரம் ஆகிய கிராமங்கள் கடல் நீரினால் பாதிக்கப்பட்டுள்ளது. கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் நடவடிக்கைகளில் முப்படையினர் ஈடுபட்டுள்ளதோடு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மாவட்ட செயலகத்துடன் இணைந்து துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதேவேளை மன்னார் பிரதான பாலத்தின் வெள்ள நீர் காணப்படுவதனால் மன்னார் நகரிலிருந்து அவசிய தேவையின்றி பயணிப்பவர்களை இராணுவத்தினர் மன்னார் பிரதான பால நுழைவு பகுதியில் வைத்து திருப்பி அனுப்புகின்றனர். மன்னார் பகுதியில் கடற்கரையோரங்களில் நங்கூரமிடப்பட்ட மீன்பிடி படகுகள் கடும் காற்று மற்றும் மழை காரணமாக வேறு பகுதியில் கரையொதுக்கியுள்ளதாகவும் மீனவர்கள் தெரிவித்துள்ளதோடு மீனவர்கள் பாரிய பாதிப்பையும் எதிர்நோக்கி வருகின்றனர். நிலவும் சீரற்ற வானிலையினால் ஏதேனும் அனர்த்தங்கள் ஏற்பட்டால் மூவாயிரம் பேர் வரை தங்கக்கூடிய அவசர நிவாரண நிலைமையாக ஆர் பிரேமதாச சர்வதேச மைதானம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளை பாதிக்கும் வெள்ளம் மற்றும் சீரற்ற வானிலை குறித்த கவலைகள் அதிகரித்து வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு பிராந்திய அபிவிருத்தி குழு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் திட்வா புயல் காரணமாக முள்ளிப்பொத்தானை தம்பலகாமம் பிரதேச வயல் நில பகுதிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. இன்று தம்பலகாமம் ஊத்து வாய்க்கால் உடைப்படுத்துள்ளதால் தம்பலகாமம் கிண்ணியா பிரதான வீதியில் வெள்ள நீர் ஊடறுத்து பாய்கிறது. குறித்த ஊத்தை வாய்க்கால் உடைப்படுத்ததால் அதனை சூழ உள்ள வயல் நிலங்களும் நீரில் மூழ்கியுள்ளது. முள்ளிப்பொத்தானை, ஜாமியா நகர், ஈச்ச நகர், பத்தினிபுரம், புதுக்குடியிருப்பு, கோயிலடி உள்ளிட்ட தாழ்நில பகுதிகளும் நீரில் மூழ்கியுள்ளது. தம்பலகாமம் கோயிலடி பகுதியில் பாதிக்கப்பட்ட முப்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூறு பேர்கள் திருகோணமலை ஆதி கோணேஸ்வரா மகா வித்தியாலயத்தில் உள்ள இடைத்தங்கல் முகாமில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான சமைத்த உணவுகள் தம்பலகாமம் பிரதேச செயலகத்தினால் வழங்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாவட்டத்தில் மொத்தமாக பதினோரு பிரதேச செயலக பிரிவு உள்ளடக்கிய வகையில் நூற்றி இருபத்தி நான்கு கிராம சபை பிரிவிலிருந்து ஐயாயிரத்து நானூற்று முப்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறாயிரத்து அறுபத்தி மூன்று நபர்கள் இன்று காலை பதினோரு மணி வரையில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலை மற்றும் இயற்கை பேரிடர் காரணமாக வடக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவால் நடத்தப்படவிருந்த பரீட்சைகள் மறு அறிவித்தல் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் ஆழ்வா பிள்ளை ஸ்ரீ அறிவித்துள்ளார். வடக்கு மாகாண சபையின் விவசாய போதனாசிரியர் தரம் மூன்று மற்றும் பயிற்சி தரம் ஆகிய பதவிகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான திறந்த போட்டி பரீட்சைகள் நாளை இருபத்தொன்பது மற்றும் நாளை மறுதினம் முப்பது ஆகிய திகதிகளில் நடைபெறவிருந்தன. எனினும் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் இடர் நிலைமையை கருத்தில் கொண்டு இப்பரீட்சைகள் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பரீட்சை நடைபெறும் புதிய திகதிகள் பின்னர் அறிவிக்கப்படும். வவுனியா இரட்டை பெரிய குளம் புதிய குளத்தின் கீழ் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக பூஓயா பெருக்கெடுத்ததால் சிக்கிய ஒருவரை கடற்படை அனர்த்த நிவாரண குழுவினர் நேற்றிரவு மீட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்றனர். தியவன்னா ஓயாவின் நீர்மட்டம் மிகவும் வேகமாக உயர்வடைந்து வருவதால் இலங்கை நாடாளுமன்ற வளாகமும் நீரில் மூழ்கும் அபாயத்தில் உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன்படி நாடாளுமன்ற வளாகம் நிரம்புவதற்கு தற்போது சுமார் இரண்டு அடி மாத்திரமே மீதமுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்றத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள பொருட்களை அறிவுறுத்தலின் பேரில் ஊழியர்கள் மேல் தளத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். வெள்ளம் ஏற்பட்டால் நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள குழு அறைகள், குறிப்பாக கீழறைகள் முதலில் தண்ணீரில் மூழ்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்திற்குள் வெள்ள நீர் நுழைவதை தடுக்க மணல் மூட்டைகளை இடவும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் தியவன்னா ஓயாவின் நீர்மட்டத்தை கண்காணிக்க கடற்படை குழுவும் நிறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மின்சார விநியோகம் உட்பட பல சேவைகள் அத்தியாவசிய சேவையாக அறிவித்து விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியினால் இந்த விசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ள ஏனைய சேவைகளில் கனிய எண்ணெய் உற்பத்தி பொருட்கள், சமையல் எரிவாயு உட்பட எரிபொருள் வழங்குதல் அல்லது விநியோகித்தல் என்பனவும் அடங்குகின்றன. அத்துடன் வைத்தியசாலைகள், நீர்வளங்கள் மற்றும் பொது போக்குவரத்து சேவைகளும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. டிட்வா சூறாவளி மற்றும் சீரற்ற வானிலை காரணமாக தமது அன்புக்குரியவர்களை இழந்த இலங்கை மக்களுக்கு எனது மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதமர் மோடி மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களின் பாதுகாப்பிற்கும் ஆறுதலுக்கும் விரைவான மீட்சிக்கும் நான் பிரார்த்திக்கின்றேன். இந்தியாவின் சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய உதவிகள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிலைமைக்கேற்ப மேலும் பல உதவிகள் மற்றும் ஆதரவை வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த நேரத்தில் இந்தியா இலங்கைக்கு ஆதரவாகவும் உறுதியாகவும் நிற்கும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.